ஓம் சாந்தி. வணக்கம் நேர்களே. Welcome to Brahma Kumaris Godlywood studio வழங்கும் the new beginning, புதியதோர் தொடக்கம் நிகழ்ச்சி மூலமா உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம நிகழ்ச்சியில நிறைய விதமான டாபிக்ஸ், நிறைய விதமான பிரச்சனைகளுக்குண்டான தீர்வுகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் கூடிய sister BK sister Priya, அவங்க நிறைய டாபிக்ஸ்ல நிறைய தெளிவுகள் நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கும் நம்ம குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றது, எப்படி நம்ம சந்தோஷமா வாழ்றது அப்படிங்கிறத பத்தி ஈஸியா தியானத்தின் மூலமாகவும் நம்ம எப்படி திங்க் பண்றது அப்படிங்கிறது மூலமாகவும் அவங்க சொல்லித்தர போறாங்க. சரி வாங்க அவங்கள மீட் பண்ணலாம். வணக்கம். ஓம் சாந்தி சிஸ்டர்.
வணக்கம். ஓம் சாந்தி.
சிஸ்டர், குடும்பத்தின் பிரச்சனையை பத்தி நான் போன எபிசோட்ல வந்து ரெண்டே ரெண்டு கேள்வி தான் கேட்டேன். இனி நிறைய பலவிதமான கேள்விகள் ஜென்ரேட் ஆயிட்டே இருக்கு. இனியும் நிறைய கேள்விகள் கேட்கலான் இருக்கேன். சரி சிஸ்டர், குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு ரொம்ப ஈஸியா சொல்லி கொடுத்துட்டு இருந்தீங்க. அது வந்து அதுக்குண்டான ரெஸ்பான்ஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்.
ஆடியன்ஸ் சொன்னாங்க, இல்லைங்க இது மாதிரி நம்ம எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த இவ்வளோ ஈஸியா நம்ம ஹேண்டில் பண்ண முடியுது, இப்படியும் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாவும் ரெஸ்பான்ஸ் இருந்தது. ரொம்ப நன்றி. சரி, இப்போ நம்ம அடுத்த கேள்விக்கு போலாமா?
கண்டிப்பா.
இது வந்து ஒரு எல்லாருமே காலேஜ் கோயர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு உண்டான ஒரு மெயினான வருத்தம். இவங்க பெங்களூர்ல இருக்காங்க, ராதிகா.
ம்.
அவங்க எழுதியிருக்காங்க, எனது காலேஜ் செல்லும் மகள் இரவு லேட்டாக வருகிறார். எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை இல்லையா, எல்லாரும் வந்து பொண்ணு லேட்டா வரா, பொண்ணு லேட்டா வரா இப்படின்னு சொல்றாங்க.
ம்.
எனக்கு கவலையாக உள்ளது. போன் செய்தால் எடுப்பதில்லை, போன் எடுக்கிறதே இல்லையா, கேட்டால் கோபப்படுகிறாள். என்ன செய்வது? இது தினமும் நடக்கும் ஒரு பிரச்சனையாக உள்ளது. ஒரு சராசரியான எல்லா அம்மாவுக்கும் இருக்கிற கூடிய ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை. ஆனா அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான பிரச்சனை. ஏன்னா அவங்க எப்படி கரெக்டான விதத்துல அவங்க வந்து லேட்டா வராங்களா இல்லை பொய் சொல்றாங்களா எதுவுமே அவங்களால ஹேண்டில் பண்ண முடியல.
ம்.
ஏன்னா அவங்க டீனேஜர்ஸ்ல அந்த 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 இது இருக்காங்க இல்லையா, ஒரு ஃபேண்டசி வேர்ல்ட்ல இருக்காங்க.
ம்.
ஸோ இதை எப்படி இவங்க ஹேண்டில் பண்றது, அதுவும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸும் எப்படி அவங்க லைஃப்பை லீட் பண்றது, இதை பத்தி சொல்லித்தாங்க.
ம். கண்டிப்பா. இது ரொம்ப ஒரு ப்ராக்டிக்கலான கேள்வி. இது ஃபர்ஸ்ட் நம்ம இதுல இந்த கேள்விக்கு போறதுக்கு முன்னாடி அந்த உறவை திருப்பி எடுக்கலாம்.
ம்
ஸோ இந்த உறவுல வந்து பாத்தீங்கன்னா அம்மா பொண்ணு, இல்லை அப்பா பொண்ணு, அம்மா பையன், அப்பா பையன்.
ம்
ஸோ இந்த உறவு வந்து சின்ன வயசா இருக்கும் போது வந்து பெற்றோர் அப்படின்ற உறவு இருக்கு.
ம்
அப்புறம் வளர வளர அந்த பெற்றோர்கள் வந்து ஃபர்ஸ்ட் சஜஷன் ஆன்மீகத்துல என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க ஃப்ரெண்டா மாறிடுங்க.
ஓகே.
ஓகே, ஒரு நண்பனாவா இல்லை தோழியா மாறிடுங்க.
ம்
ஸோ அப்போ தோழியா மாறும் போது, அம்மா வந்து ஒரு தோழியா மாறும் போது அந்த பெண், அந்த இளம் பெண் வந்து அம்மா கிட்ட ஓப்பன் பண்ண முடியுது.
வந்து ஃப்ரீயா பேச முடியுது. நம்ம அதே ரிலேஷன்ஷிப் வைக்கும் போது அம்மா வந்துட்டு அம்மா மாதிரி ஏன் என்ன பண்ண, எழுந்தியா, சாப்பிட்டியா, குளிச்சியா, எனக்கு வந்தியா, என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு அந்த ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கும்போது என்ன ஆயிடுதுன்னா, இளம் பெண் அது ஒரு ஏஜ் தானே, டீனேஜ்னு சொல்லுவோம்.
கரெக்ட்.
அது ஒரு மாதிரி சரி தவறு தெரியாத ஒரு ஏஜ், உலகத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு பூரிப்பு, கற்பனை உலகத்துல இருப்பாங்க, எல்லா லைஃபை என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற ஒரு புத்துணர்ச்சி அதெல்லாம் இருக்கு.
ஒரு கற்பனை உலகத்திலேயே இருப்பாங்க.
ஸோ அந்த ஏஜ்ல என்ன ஆகும்னா, அந்த வயதுல வந்துட்டு அந்த மாதிரி அத்தாரிட்டியை பார்க்கும் போது வந்துட்டு தூரமா போகணும் அப்படின்னு தான் தோணும். ஸோ அத்தாரிட்டி ஃபிகர்ன்றது அம்மா அப்பா, டீச்சர்ஸ், பெரியவங்க எல்லாருமே வந்து அத்தாரிட்டி ஃபிகர் தான் அப்போ.
கரெக்ட். Authority figure.
So அந்த இப்ப நீங்க அந்த கண்ணோட்டத்துல நம்ம பாக்குறோம். நீங்க ஒரு 17 வயசு, ஒரு 14 வயசு பொண்ணாவோ பையனாவோ மாறிடுங்களேன்.
ம்.
அப்போ நீங்க எப்படி யோசிப்பீங்க? இல்லை நீங்க சின்ன வயசுல இருக்கும்போது நீங்க எப்படி யோசிப்பீங்க? நேச்சுரலாவே அந்த ஒரு இது இருக்கும் அவங்க சைட்ல இருந்து பார்க்கும்போது. ஸோ அது அந்த பிரேக்கப், அந்த ஐஸ் இருக்குல்ல, அதாவது அந்த சொல்லுவாங்க ஒரு பனிக்கட்டி போல வந்து ஒரு பேரியர் இருக்கும் ரெண்டு பேருக்குமே, ஒரு தடை கிரியேட் ஆகுது.
ம்.
ஏன்னா அவங்க வந்து தூரமா ஓடுறாங்க.
கரெக்டா.
இளம் பெண்களும் சரி, இல்லை இளம் ஆண்களும் சரி, அம்மா அப்பா பார்த்து இல்லை இந்த மாதிரி அத்தாரிட்டி ஃபிகரை பார்த்து அதிகாரியா இருக்கக்கூடிய அந்த தோரணையை பார்த்து பயந்து ஓடுறாங்க. ஏன்னா அவங்களுடைய சுதந்திரம் பறி போயிடும். அம்மா அப்பா அட்வைஸ் பண்ணுவாங்க, அட்வைஸ்க்கு பயப்படுவாங்க.
அட்வைஸ் பண்ணுவாங்க.
இன்னொன்னு, அம்மா அப்பா வந்து தெரிஞ்சிச்சுன்னா என்னை போக விட மாட்டாங்க, என்னை போய் இந்த படத்துக்கு போக விட மாட்டாங்க, இல்ல ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா இருக்க விட மாட்டாங்க அப்படின்ற.
அப்ஜெக்ஷன் தான் ஃபர்ஸ்ட் வரும்னு ஒரு ரெஜிஸ்டர் ஆயிருக்கும் இல்லையா?
ஆமா, ஏன்னா நம்ம அவங்க எதிர்பார்க்கறது தப்பு இல்லையே.
ம்.
ஸோ அம்மா அப்பா சைட்ல எதிர்பார்க்கறது என் பொண்ணு பையன் வந்து சேஃபா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும், நல்லபடியா வீட்டுக்கு வந்து சேரணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க.
கரெக்டா.
பையன் பொண்ணு அவங்க சைட்ல என்ன எதிர்பார்க்கறாங்க, எனக்கு சந்தோஷம் வேணும், இப்பதானே இந்த வயசுல தானே நான் என்ஜாய் பண்றது அப்படின்ட்டு.
என்ஜாய் பண்ண முடியும்.
ஸோ ரெண்டு தரப்பு நியாயமும் கரெக்ட் தான்.
கரெக்ட்.
ஸோ இதுக்கு நம்ம சொல்யூஷன் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரெண்டு சைட்லயுமே கொஞ்சம் மாற்றம். எப்பவுமே பாருங்களேன், ஒரு உறவுல வந்து மேன்மை கொண்டு வரணும் அப்படின்னா ரெண்டு சைடுமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
ம்.
ஆனா இதுவும் இருக்கு சில உறவுகள்ல. இன்னொன்னு பிரம்மகுமாரிஸ்ல நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னா, நான் தான் மாற முடியும், மத்தவங்க மாற முடியாது. இப்ப சில உறவுகள்ல வந்து நான் 60% மாறுவேன், அவங்க 40% மாறினா ஓகே. சில உறவுகள்ல நான் தான் 90% மாறி ஆகணும், அவங்க 10% கூட மாற மாட்டாங்க.
மாறணும். கரெக்ட். கரெக்ட்.
அது கூட நம்மளால வந்து மேனேஜ் பண்ண முடியும். எப்போ அப்படின்னா, எப்ப என்னுடைய செல்ஃப் கான்பிடன்ஸ், எப்ப நான் என் மேல வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, அந்த அன்பு, என்னுடைய சகிப்புத்தன்மை, என்னுடைய சகிக்கக்கூடிய கெப்பாசிட்டி, என்னுடைய அட்ஜஸ்ட் பண்ணிக்கூடிய கெப்பாசிட்டி எப்ப ஸ்ட்ராங் ஆகுதோ அப்ப இன்னொருத்தவங்க 10% மாறலனா கூட என்னால அந்த உறவுல இருக்க முடியும்.
ம். ஓகே.
இது நம்ம இல்லாததால் தான் நம்ம அவங்க 60% 80% இன்னொருத்தவங்க மாறினா கூட நம்ம அதை குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
கரெக்ட்.
ஏன்னா அது அந்த எதிர்பார்ப்பு வந்து நீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த நீட்ஸ் are not மெட்.
ம்.
அதுக்கு தான் சொல்லுவோம், first develop a relationship with yourself. உங்க கூட நீங்க ஒரு உறவை கிரியேட் பண்ணுங்க. உங்களுடைய நீங்க ஒரு உறவை உருவாக்குனீங்க அப்படின்னா அந்த உறவுல அன்பு, சுகம், ஆனந்தம், அமைதி, சந்தோஷம் இதெல்லாம் நம்மளுக்குள்ளேயே அனுபவிக்கும் போது மத்தவங்க கிட்ட அந்த எதிர்பார்ப்பு வந்து ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிரும். ஸோ திருப்பி நம்ம இந்த உறவுக்கு வரலாம். இப்போ இவங்க சொல்ற அந்த பெற்றோர், இளம் பெண்கள், இளம் ஆண்கள் இருக்கிற அந்த உறவுல ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சஜஸ்ட் பண்றோம், முதல்ல வந்து பெற்றோர் சைட்ல இருந்து அவங்க குழந்தைங்களுடைய பாதுகாப்பு முக்கியம்தான்.
ம்.
அட் the same time அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நண்பனாவோ இல்ல தோழியாவோ தன்னை மாத்திக்கணும். ஸோ ஒரு 12 வயசு, இப்பெல்லாம் 10 வயசுலயே நம்ம அந்த உறவை மாத்திரணும்.
ஓகே. கரெக்ட்.
சரியா? அப்ப என்ன ஆகுவாங்க, பசங்க வந்து நம்ம கிட்ட வந்துட்டு நல்லா பழக ஆரம்பிப்பாங்க. அம்மா ஃப்ரெண்டு மாதிரி இருக்கும் போது, சரி அம்மா கிட்ட நான் இங்க போறேம்மா, இந்த ஃப்ரெண்டு கூட நான் இந்த படம் பார்க்க போறேன், இங்க நான் போய் பாப்கார்ன் சாப்பிட போறேன், இங்க போய் நான் வந்து குரூப் ஸ்டடி பண்ண போறேன் அப்படின்னு அம்மா கிட்ட சொல்லுவாங்க. ஸோ அம்மாவும் வந்து என்ன பண்ணணும், இப்பதான் ரொம்ப முக்கியமான விஷயம், ஃப்ரெண்டா நம்ம நடந்துக்கணும் அப்படின்னா அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. நீ என்ன டெய்லி குரூப் ஸ்டடின்னு போயிட்டு இருக்க, நீ என்ன டெய்லி படம் பாக்குற, வாரம்னா படம் பார்க்கணும், வீட்டுல உட்காரு அப்படின்னு நம்ம அதிகாரத்தை யூஸ் பண்ணோம்னா அந்த உறவு போயிடுச்சு.
ம்.
அடுத்த வாட்டி பசங்க, இளம் பெண்களும் சரி இளம் ஆண்களும் சரி, அதை கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க உங்களுக்கு.
ஓகே.
ஏன்னா நீங்க ஒரு ஃப்ரெண்டு கிட்ட நான் படம் போறேன்னா ஃப்ரெண்டு என்ன சொல்லுவாங்க, எந்த படம், எங்க போற, நானும் வரட்டுமா அப்படின்னு கேட்பாங்களா?
ம். ஃப்ரெண்ட் போறேன் அப்படின்னு. ஆமா, அது உற்சாகமா உங்களுக்கு தூண்டி விடுவாங்க.
தூண்டி விடுவாங்க, கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கரெக்ட்.
ஸோ மெயின் திங் அந்த கண்ட்ரோலிங்கை வந்து நம்ம வந்து அன்பால கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ நம்ம அம்மா அப்பாக்கள் வந்து அந்த மாதிரி நண்பனாவோ இல்ல தோழியாவோ ஆயிட்டாங்கன்னா, எந்த படம் போக போற, நல்லா போயிட்டு வா, இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 10 ரூபாய் எடுத்துட்டு போ, இல்ல 10 ரூபாய் இல்ல இப்ப 100 ரூபாய் தேவைப்படுது,
ஒரு உதாரணம் சொல்றீங்க நீ.
ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா குழந்தைக்கு வந்து பிடிக்கும். ஆனா அட் the same time நம்ம வந்து ஒரு பேலன்ஸ் வச்சிருக்கணும் அங்க.
ம்.
நம்ம அப்படியே நம்ம அப்புறம் நம்மளே வந்து குழந்தைங்களுக்கு எடுக்கிற மாதிரி ஆயிடக்கூடாது. அப்புறம் நீங்க பாக்குறீங்க நிறைய வாட்டி இவங்க படம் போறாங்க, நிறைய வாட்டி குரூப் ஸ்டடி ஆகுறாங்க அப்படின்னு சொல்லும் போது நீங்க என்ன சொல்லலாம், சரி இந்த வாட்டி நம்ம குறைச்சிக்கலாமா, நான் வரேனே உன் கூட அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஃப்ரெண்ட்ஷிப் உறவை கிரியேட் பண்ணும் போது அப்ப குழந்தைங்களும், அதாவது இளம் பெண்களும் இளம் ஆண்களும் அதை கேட்க நிறைய வாய்ப்பு உள்ளது.
ஓகே.
ஸோ இது ஒரு சஜஷன். இன்னொன்னு வந்து இப்ப கேள்வி வந்து என்னன்னா, லேட்டா வந்தா எனக்கு வந்து கஷ்டமா இருக்கு, கவலையா இருக்கு, போன் எடுக்க மாட்டாங்க.
ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறா, சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன்.
ஏன் ஃபர்ஸ்ட் போன் எடுக்க மாட்டாங்க நம்ம புரிஞ்சுக்கணும். அது நிறைய காரணம் இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்க உறவின் அடிப்படை. நீங்க அம்மா மாதிரி போன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா போன் எடுக்க மாட்டாங்க. என் அம்மா கஷ்டப்படுவாங்க, அம்மா கவலைப்படுவாங்கன்னு எடுக்க மாட்டாங்க. ஸோ ஆமா, அதனால அந்த பயந்தே எடுக்க மாட்டாங்க.
நிறைய கொஸ்டின் பண்ணுவாங்கன்னு கூட இருக்கும்.
இல்ல ஒரு ஃப்ரெண்டா இருந்து போனை எடுக்கல அப்படின்னா இல்ல நிறைய காரணங்கள் இருக்கலாம். டவர் இல்லாம இருக்கலாம், இல்ல கவரேஜ் இல்லாம இருக்கலாம், இல்ல வந்துட்டு சரி பிஸியா இருக்கலாம், இல்ல படிச்சுட்டு இருக்கலாம், இது மாதிரி கூட இருக்கு. சோ நம்ம பயந்து ஏதாவது ஒரு தப்பு நடக்கணும் அப்படின்னு நம்ம ஏன் பயப்படணும்?
ம்.
எப்பவுமே ஒரு பாசிட்டிவா நினைச்சு கூட சரி நம்ம ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுக்கலாமே.
ஓகே.
சம்டைம்ஸ் சில அம்மாக்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு வாட்டி 1க்கு 100 கால் பண்ணுவாங்க. கரெக்டா ஒரு கால் பண்ணி எடுக்கலன்னா 20 கால் மிஸ்டு கால் வரும், அனாவசியமா பயந்துருவாங்க.
கரெக்ட்.
சோ அந்த மாதிரி ஒரு எனர்ஜியை வந்து இளம் பெண்களும் ஏன்னா ஆண்களும் விரும்புறது இல்ல.
ஆமா,
இது இவங்க என்ன அம்மா ரொம்ப கவலைப்படுறாங்க, அப்பா ரொம்ப கத்துறாரு, கோவப்படுறாரு அப்படின்ட்டு.
ஏன் ஃபாலோ பண்றாங்க, ஏன் டவுட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஸோ ரொம்ப முக்கியம் என்னன்னா இந்த சைடு இளம் பெண்களுக்கும் இளம் ஆண்களுக்கும் என்ன தேவைப்படுதுன்னா நம்பிக்கைன்றது ரொம்ப தேவைப்படுது. என் பெற்றோர் என்னை எவ்வளவு தூரம் நம்புறாங்க, How much they do they trust me?
ஓகே. Okay,
ஓகேவா? ஸோ என்ன எவ்வளோ தூரம் அவங்க வந்து நம்பிக்கையா இருக்காங்களோ அவ்வளோ தூரம் ஈக்குவலா வந்து அவங்க ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க.
கண்டிப்பா கொடுப்பாங்களா?
ஆமா, கண்டிப்பா கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னா ஆத்மா தானே, ரெண்டுமே ஆத்மாக்கள் தான். இவங்க பெற்றோர்ன்ற ரோலை பிளே பண்றாங்க, அவங்க குழந்தைன்ற ரோலை பிளே பண்றாங்க. ரெண்டு ஆத்மாக்குள்ள எப்ப நம்பிக்கை இருக்கோ அந்த நம்பிக்கைன்ற எனர்ஜி வந்து கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நம்ம ஒரு டவுட், நம்ம கண்ட்ரோல் பண்றோம் அப்படின்ற ஒரு டவுட், ஒரு சந்தேகத்தினால நம்ம வந்து எப்பவுமே பின்னாடியே போறோம்ல, அது பின்னாடியே ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கிறதுல யாரா இருந்தாலும் யோசிச்சு பாருங்க.
ஓகே ஓகே. ம்.
நீங்க பெரியவங்களா இருக்கீங்க, பெற்றோரே உங்களை என்ன பண்ற என்ன பண்ற என்ன பண்றேன்னு கேட்டுட்டே இருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
கோவம் வரும்.
கோவம் வரும், எரிச்சலா இருக்கும். ஸோ ஒரு ஏஜுக்கு மேல இப்ப அவங்க சின்ன பசங்க கிடையாது, 14 வயசு ஆயிடுச்சு, 18 வயசு ஆயிடுச்சு, 20 வயசு ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கும் உலகம் தெரியும். இப்ப இந்த இருக்க காலகட்டத்துல எல்லாருமே ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காங்க, புத்திசாலிகளா இருக்காங்க. தன்னை பாதுகாக்கக்கூடிய கலை அவங்களுக்கு தெரியுது.
கேட்டா சொல்லுவாங்க I know what I'm doing அப்படிங்கிற ஒரு ஈஸியான பதில்.
ஏன்னா கரெக்ட் தானே அவங்க சொல்றது. ஸோ இப்போ பேரண்ட்ஸோட ரோல் வந்து மாறிடுது. அதான் சொல்லுவாங்க, தோலுக்கு மேல வளர்ந்த ஒருத்தங்களை தோழன்னு சொல்லுவாங்க.
தோழன்.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இதுதான் வந்து அப்பா அம்மாங்க வந்து நம்பிக்கை வைக்கணும்.
ம்.
ஸோ இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கும் போது நாலாவது விஷயம் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, சரி நான் உனக்கு ஃபோன் பண்ணல, நீ லேட் ஆகுனா எனக்கு ஒரு டெக்ஸ்ட் பண்ணிட்டேன், எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணிடு அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே,
இல்ல வாட்ஸ்அப் பண்ணிடு, இல்ல எனக்கு ஒரு இமெயில் அனுப்பிச்சு விடு, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லலாம்ல. அது வந்து என்ன ஆகுதுன்னா, இமெயிலு இல்ல மெசேஜ் எஸ்எம்எஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூட்சமா போயிடுது, ஒரு பேக்ரவுண்ட்ல போயிடுது. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டே கூட ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிடலாமே.
கரெக்ட். ம்.
ஸோ அந்த மாதிரி ஃப்ரெண்ட்லியா அனுப்பிச்சிக்கலாம்ல. ஃபோன் பண்ணி சொன்னா அது ஒரு பெரிய ஒரு டியூட்டி ஆகுது, வெளியில வரணும், ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஏன் கிளம்புறேன்னு கேட்பாங்க.
அந்த சத்தம் கேட்டாங்கன்னா அம்மா எங்க இருக்க, நீ வந்து ஒன்று சொல்ற, ஆனா இப்ப பின்னாடி சத்தம் ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டியில் இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு நிறைய டவுட்ஸ் கூட படக்கூடிய இது இருக்கு.
ஆமா.
பரவாயில்ல.
இன்னொரு விஷயம், இப்ப இந்த மாதிரி நம்ம செய்யறோம், அப்ப கூட வந்து பசங்க வந்து ரொம்ப கண்ட்ரோல் மீறி போறாங்க, ரொம்ப தவறான வழியில போறாங்கன்னு இருந்தது அப்படின்னா, அப்ப நம்ம வந்துட்டு ஒரு மீட்டிங் மாதிரி வச்சு, மீட்டிங்னா ரொம்ப ஒரு பயங்கரமான இல்ல, கூப்பிட்டு உட்கார வச்சு வாப்பா உட்காரு சோஃபால நம்ம கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு பேசலாம். என்ன நடக்குது, எனக்கு கவலையா இருக்கு இந்த மாதிரி நீ பண்றது, இதை மாத்த முடியுமா, நீ வந்து 10 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துறேன், இல்ல இந்த பழக்கம் சரியில்லை அப்படின்னு சொல்லலாம். இல்ல இதெல்லாம் இதை விட்டுட்டு ஒரு ஃப்ரெண்டு மூலமா கூட அவங்கள சொல்ல வைக்கலாம், ஒரு நண்பரா வந்து சொல்ல வைக்கலாம்.
ஓகே.
கம்ப்ளைண்ட் மாதிரி கிடையாது, நீ போய் அவனை கரெக்ட் பண்ணு அப்படின்னு சொல்றதை விட ஒரு ஃப்ரெண்டு மூலமா நீங்க வந்து இதை கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லலாம்.
ஓ, நீங்க சொல்றது வந்து பேரண்ட்ஸ் டைரக்டா வந்து அவங்க டைனிங்ல உட்கார வச்சு ஒரு அன்பா சொல்லலாம், இல்லைன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான தோழர்கள் அவங்க மூலமா சொல்ல வச்சாங்கன்னா கேட்பாங்கங்கிறீங்க.
பிடிச்சவங்க, ஆமா கேட்பாங்க. அதாவது ஒரு நல்ல விதமா சொல்லலாம். சம்டைம்ஸ் எப்படி சொல்லுவாங்கன்னா, எங்க அம்மா உன்னை என்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா அப்படின்ற சொல்றதை விட ஒரு கேஷுவலா உங்க அம்மா உன்னை ரொம்ப கவலைப்படுறாங்கப்பா, இது நீ சொன்னா அப்ப நம்ம கூட புரிஞ்சுப்போம்ல, சரி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம்.
<laughs>
இது ஒரு மெத்தட் இருக்கு. இதுக்கும் மேல ரொம்ப கண்ட்ரோல் மீறி போச்சு அப்படின்னா இதுலதான் வந்து நம்ம கர்மா வந்து எடுத்துட்டு வரணும்.
ம்.
ஸோ எல்லாருக்கும் ஒரு பயணம் இருக்குன்னு நம்ம சொன்னோம்ல, எல்லாருக்கும் ஒரு கர்ம கணக்கு இருக்கு, எல்லார் ஆத்மாவும் தனிப்பட்டவங்க, எல்லாருக்கும் எல்லாருடைய வாழ்க்கையினுடைய விதி வந்து வேற வேற மாதிரி இருக்கு.
ஓகே. கண்டிப்பா.
அதோட கண்ட்ரோலும் அவங்க கையில தான் இருக்கு. என்னதான் ஏன் குழந்தையா இருந்தாலும் அவங்க குழந்தைக்கு ஃபர்ஸ்டா குழந்தை தான் சாப்பிடணும், நான் சாப்பிட முடியுமா? முடியாது. ஸோ அதே போல சுகம் துக்கம் எல்லாமே அந்தந்த ஆத்மா தான் அனுபவிக்கணும்.
ஸோ அப்போ அப்படியும் அந்த குழந்தை, அதாவது அந்த இளம் பெண்ணோ இளம் ஆணோ தவறான வழியில போறாங்க, இந்த மாதிரி ட்ரக்ஸ் எவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல, ஆல்கஹால் இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தவறான கம்பெனி எல்லாம் போறாங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியும்?
கரெக்ட்.
நம்ம கத்தி கத்தி நம்ம ஃப்ரெண்டா ட்ரை பண்ணிட்டோம், நம்ம வந்து பெற்றோரா இருந்து நம்ம சொல்லியும் அவங்க செய்யலை அப்படின்னா பகவானை நினைச்சு அவங்களுக்கு நல்ல எண்ணங்கள் கொடுத்து நம்ம டிட்டாச் ஆயிடணும்.
ஓகே.
அதாவது அவங்க வழியில அவங்கள போக விட்டுறணும். நம்ம என்ன பண்றோம்னா போக விட்டுட்டு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், கவலைப்பட்டுட்டு இருக்கோம். இதனால ஏன் உடம்பு கெடும், அவங்களும் என்ன பண்ணுவாங்க, நம்ம தூரமா போயிடுவாங்க. எப்ப நம்ம ரொம்ப கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சா அவங்க தூரமா போயிடுவாங்க. அப்ப அந்த கவலை வேற, என் பையன் என்கிட்ட பேச மாட்றான், என் பொண்ணு என்கிட்ட பழக மாட்றா அப்படின்னு அவங்க தூரமா போயிடுவாங்க. ஸோ எவ்வளோ தப்பு பண்ணாலும் அந்த சமயத்துல அவங்களுக்கு ஒரு அன்பு தேவைப்படுது, அவங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு அரவணைப்பு தேவைப்படுது. அட் the same time நம்ம வந்து டிசிப்ளினும் கொடுக்கலாம். அதான் லவ் அண்ட் லான்னு சொல்லுவாங்க. அதாவது சட்டம் மற்றும் அன்பு, இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கொடுக்கும் போது தான் கரெக்டா அந்த டோசேஜ் போய் சேரும்.
ஓகே.
சரியா? ஸோ இந்த பேலன்ஸை நம்ம வந்து வச்சுக்கணும். இது வந்து அப்படியும் அவங்க பண்றாங்க அப்படின்னா நம்ம அவங்களுடைய கர்மம், அவங்க ஜெர்னி, அதாவது அவங்க பயணம் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தூரமா அவங்கள பார்த்து அவங்களுக்கு டெய்லி தினமும் நீங்க வந்துட்டு பகவானை நினைச்சு அவங்க மனசார அவங்களுக்கு வந்து அவங்க நல்லா ஆயிடணும், நல்ல வழிக்கு வரணும், திருப்பி அமைதியா வாழ்க்கையை நடத்தணும், நல்ல குணங்களை கொண்டு வரணும், நம்ம மனசின் மூலமா அவங்க எண்ணங்களை அமைச்சுக்கிட்டே வரலாம்.
ஓகே.
அப்ப என்ன ஆகும், அந்த ஆத்மாக்கு அது போய் சேரும். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கா ஒரு நாள் வந்து அது அவங்களுக்கு புரியும்.
ஓகே.
இப்ப அவங்க அந்த மாதிரி கஷ்டப்பட்டுதான் அவங்க வாழ்க்கையை வாழணும்னு எழுதி வச்சிருக்குன்னு வச்சுப்போமே, ஒருவேளை அதுதான் அவங்களோட பயணமா இருந்தா நீங்க என்ன பண்ண முடியும்? சோ பெற்றோர்கள் நினைக்கிறாங்க என் பையன் கஷ்டமே படக்கூடாது, என் பொண்ணு கஷ்டமே படக்கூடாது, வாழ்க்கையில வந்து அப்படியே ஈஸியா வந்தோம்னா கஷ்டம், அந்த மாதிரி வந்தாங்கன்னா உடஞ்சு போயிடுவாங்க சீக்கிரத்துல. சோ அவங்களுக்குன்னு என்ன டெஸ்ட் பேப்பர்ஸ், அவங்களுக்குன்னு என்னென்ன பிரச்சனைகள் லைஃப்ல வரணும்னு இருக்கோ அது வரும்.
ஓகே.
நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்பை நம்ம செய்வோம். அவங்க கேட்டுக்கிட்டாங்கன்னா நல்லது, அப்படி கேட்கலன்னா பரவாயில்ல, என்னோட பிளஸ்ஸிங்ஸ் உனக்கு இருக்கு, என்னுடைய பிளஸ்ஸிங்ஸ் உனக்கு இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஒரு ஃப்ரெண்ட் ரிலேஷனாவே வச்சோம்னா என்னைக்கா அதனால அம்மா என் அப்பா அப்படின்னு வருவாங்க, குழந்தைங்க வருவாங்க கண்டிப்பா.
ஸோ நம்ம குட் விஷஸாக அவங்களுக்கு சென்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்ல ப்ரேயர்ஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா வீடு அமைதியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அவங்களும் திருந்தி வருவாங்க அப்படிங்கிறீங்க இல்லையா?
ஆமா ஆமா. என்ன என்னன்னா வீட்டுல என்ன நடக்குன்னா எப்பவுமே வந்து இப்போ பையன் வந்து சாக்ஸ் எடுத்தாங்கன்னா போட மாட்டாங்கன்னு வச்சுப்போமே, எடுத்து சாக்ஸ் ஒரு மூலையில இருக்கு, பேக் ஒரு மூலையில இருக்கு, ஷூ ஒரு மூலையில இருக்கு. ஸோ அப்ப அந்த பையனுக்கு கிளீன்லினஸ் தெரியல, அதாவது சுத்தமா வச்சுக்கிறது தெரியலன்னு வச்சுப்போம்.
அது அன்றாட நடக்கிற விஷயம்.
இது டெய்லி அம்மா காலை சுப்ரபாதம் மாதிரி என்ன பண்ணுவாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, சாக்ஸ் எடுத்தாங்க போடு, பையன் எடுத்து போடு அப்படின்ட்டு.
சாக்ஸ் எடுத்தா
இப்ப இது டெய்லி சொல்றதுனால அம்மாவோட எனர்ஜி வேஸ்ட் ஆகுது, பையனோட எனர்ஜியும் வேஸ்ட் ஆகுது.
லாஸ் ஆகுது.
அவனும் எங்க அம்மா சொல்லுவாங்க தலை மேல போட்டுட்டு அவனும் அவன் வேலையை செய்ய போறாங்க.
கரெக்ட்.
கரெக்டா? அப்பா நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டு இது என்ன டெய்லி நடக்கிறது அப்படின்ட்டு புலம்பிட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் குடும்பத்தினோட சூழ்நிலையா மாறிடுது. ஆனா இது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சரி, அந்த பையனுக்கு, என் பையனுக்கு சுத்தம் தெரியல, ஒரு வாட்டி சொல்லணும், ரெண்டு வாட்டி சொல்லலாம், மூணு வாட்டி சொல்லலாம், அன்பா சொல்லலாம், டிசிப்ளினா கூட சொல்லலாம், சட்டமா கூட சொல்லலாம், நீ இது சாக்ஸ் வேணும், நாளைக்கு உனக்கு சாக்ஸ் கிடைக்காது, நீ ஏன் துணியை துவச்சிக்கோ அப்படின்னு கூட சொல்லலாம்.
அவங்களே துணி துவைச்சு பார்க்கட்டுமே, அப்ப தெரியும். சரியா? எல்லாமே ட்ரை பண்ணுனா விட்டுறணும். மெயின் விஷயம் என்னன்னா, புலம்பி ஒரு வேலையை செய்யறதை விட அந்த வேலையை செய்யாம இருக்கிறது பெட்டர்.
ஓகே.
இப்ப என்ன பண்ணுவாங்க அம்மாக்காரங்க, புலம்பிக்கிட்டே வந்து வீடை சுத்தம் பண்ணுவாங்க.
பல வருஷமா நான் சொல்லிட்டு இருக்கேன், ஆனா திருந்தவே மாட்டேங்கிறா.
புரிஞ்சுக்கணும், அதுதான் அவங்களுடைய சன்ஸ்கார், அதாவது அவங்க சுபாவம் அதுதான். ஸோ நெகட்டிவான சுபாவம் இருக்கும் போது நம்மளால மாத்த முடியாது.
ஓகே.
நம்ம சொல்லி மாறல, நீங்க ஒரு வாட்டி சொல்லும் போது மாறல, 100 வாட்டி சொல்லி மாறல அப்படின்னா மாறுமா அந்த சுபாவம்? மாறாது. அது அவங்களா எப்ப மாத்துறாங்களோ அப்பதான் மாறும். ஸோ இந்த நியமத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அனாவசியமா கவலைப்பட்டு புலம்பி இல்ல சொல்லி சொல்லி நம்ம எனர்ஜி வேஸ்ட் பண்ண மாட்டோம், விட்டுருவோம். இதுதான் டிட்டாச்மெண்ட் சொல்லுவாங்க, விட்டுருங்க. அப்புறம் கேட்டாங்க, விட்டா நான் என்ன பண்றது, என் வீடு சுத்தமா, நீங்க தானே சுத்தம் பண்ண போறீங்க, எப்படி இருந்தாலும் உங்க பையன் வந்து பண்ண போறாங்களா? இல்ல, எப்படியும் உங்க சேவை உங்க டியூட்டி நீங்க தான் செய்யணும். ஸோ கம்மண்டு வாயை மூடிட்டு நம்ம அமைதியா இருந்து நம்ம செஞ்சுட்டு போயிடலாமே. அது புலம்பி புலம்பி அவங்களையும் டென்ஷன் படுத்தி நானும் வந்து டென்ஷன் ஆகி செய்யறதை விட இது நல்ல ஒரு மெத்தட்.
இது பியூட்டிஃபுல்லான மெத்தட் தான் சிஸ்டர். ஏன்னா நம்ம வந்து பேசுறதை விட சைலண்ட்ல இருந்து அவங்களுக்கு நல்ல ஒரு எண்ணங்கள் அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்துட்டு 2 நாள் பார்ப்பாங்க, 3வது நாள் ச்சே அம்மா சொன்னாங்க நம்ம செய்யல, அந்த குற்ற உணர்ச்சியை வந்து அவங்கள செய்ய வைக்கும் இல்லையா?
ஆமா, வைக்கும். ஏன்னா அந்த பாருங்க, எண்ணம் வந்து வார்த்தையை விட ஃபாஸ்டா டிராவல் பண்ணும்.
கரெக்ட்.
நம்ம செயல் வந்து எல்லாத்த விட செயல், எண்ணம், சொல் சொல்லுவாங்கல்ல, எண்ணம், சொல், செயல். ஸோ சொற்களும் செயல்களும் வந்து எண்ணத்துக்கு அப்புறம் தான் வருது. ஸோ நம்ம எண்ணத்தோட எனர்ஜியை யூஸ் பண்ணணும். நம்ம எண்ணங்களுக்குன்னு ஒரு சேமிப்பு எனர்ஜி இருக்கு, அதை யூஸ் பண்ணும்போது வேலை சீக்கிரம் நடக்கும்.
ஸோ எல்லாம் ஓகே.
இப்ப சொல்லுவாங்கல்ல, அம்மா சொல்லுவாங்க, ரொம்ப நினைச்சிட்டே இருந்தேன், என் பொண்ணு வந்து அமெரிக்கால இருந்து எனக்கு ஃபோன் பண்ணா அப்படின்வாங்க.
கரெக்ட்.
எப்படி அங்கிறதுக்கு எப்படி கனெக்ஷன் போச்சு?
ஒரு டெலிபதி.
எண்ணம்.
ரைட்.
அந்த எண்ணம் வந்து அந்த பொண்ணுக்கு அங்க போய் சேர்ந்தது, அந்த பொண்ணோட ஆத்மாவும் அந்த எண்ணம் நினைச்சது வந்துருச்சு. ஸோ இப்ப வந்து அந்த மாதிரி ஒரு நம்ம சுத்தமான எண்ணத்துக்கு ஒரு பவர் இருக்கு.
ம்.
நம்ம நெகட்டிவா நினைக்கும் போது என்ன ஆகுது, நம்மளுடைய ஆத்மாவோட எனர்ஜி வந்து கீழே போகுது.
ஓகே.
இப்ப நீங்க கோவப்படுறீங்கன்னா ஒருத்தவங்களை பார்த்து இவங்க என்ன இப்படி பண்ணாங்கன்னு எரிச்சல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எரிச்சல் எனர்ஜி உங்களுக்கு போய் சேருது. அப்போ நான் இங்க இருந்து நினைச்சுக்கிட்டே இருப்பேன். இப்போ வச்சுக்கோங்க, 10,000 எரிச்சல் எனர்ஜி நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். ஓகே, நீங்க வேற எங்கேயோ இருக்கீங்க, நம்ம நேரா பார்க்கும்போது நம்ம எப்படி இருப்போம், மூஞ்ச பார்க்க மாட்டோம்.
ஓகே.
ஏன்?
அந்த எண்ணங்களை.
அந்த 10,000 எனர்ஜி வேலை செய்யுதுன்னு அர்த்தம். சரியா?
கரெக்ட்.
இதே நான் அந்த 10,000க்கு பதிலா ஒரு 1000 மன்னிச்சிட்டேன், நான் உங்களை மன்னிப்பு எனர்ஜி நான் மன்னிச்சிட்டேன் இவங்களை, பரவாயில்ல மன்னிச்சிட்டேன் அமிச்சேன்னா, நேரா பார்க்கும்போது எவ்வளவு பிரச்சனை நடந்தா அந்த ஆத்மாவை நான் நேரா பார்க்கும் போது ஒரு புன்னகை வரும்.
ஓகே.
புரியுதா? சோ இதுதான் உள்ளுக்குள்ள பேக்ரவுண்ட் மெக்கானிசம். இதுதான் ஆன்மீகத்துல வந்து எல்லாமே வந்து உள்ளுக்குள்ள இருக்க விஷயம், ஆன்மாக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம், வெளிமுகமா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
Your external relationships are a reflection of yourself, your inner self. அது உங்களுடைய எக்ஸ்டர்னலா வெளிமுகமா இருக்கக்கூடிய எல்லா உறவுகளுமே உங்களுடைய உள்ளுக்குள்ள இருக்க உறவை பொறுத்து தான் இருக்கு.
ம்.
உங்க உள்ளுக்குள்ள நீங்க எவ்வளவு வச்சிருக்கீங்க, உங்க ஆன்மா சக்தியை பொறுத்துதான் வெளியில எல்லாமே வருது.
எல்லாமே நமக்குள்ளதான் இருக்குங்கிறீங்க.
ஆமா.
ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தெளிவாக சொன்னீங்க சிஸ்டர், thank you. Sister, நீங்கள் வந்து நல்ல குட் விஷஸ் அனுப்புங்க. ஏதாவது சாக்ஸ் இது பண்ணுறது, லேட்டாக போகிறது.
ம்.
ஏன் என்னோட அக்காவே சொல்லுவாங்க, என்னதான் நான் பண்ண கர்மாவோ தெரியல, எங்கே போகிறதுனாலும் நான் வீட்டில் சும்மா தான் இருக்கிறேன்னு நினைக்கிறேன், பட் ஒரு 20 மினிட்ஸ் எப்போவுமே லேட்டாக போகிறேன், அங்கே போய் திட்டு வாங்க வேண்டிய அந்த சங்கல்பம் இருந்துக்கிட்டே இருக்குது.
ம். ம்.
இப்போ மட்டும் இல்லை, ஃபாஸ்ட்டாக பண்ணுற மாதிரி இருக்குது, பட் எல்லாமே லேட்டாக லேட்டாக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க.
ம்.
இதுக்கு நம்ம அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, இது என்னோட ஃபேட் போல இருக்கு, நான் இதனால தான் நான் லேட்டாக போறேனோ அப்படின்னு சொல்லி அவங்க இது பண்ணுறாங்க.
ம். ம்.
திருத்திக்கணும்னு நினைக்கிறாங்க, பட் அவங்களால பண்ண முடியல. இதுக்கு நீங்கள் என்ன சஜஷன் சொல்லுவீங்க?
ம். மெயினா என்னன்னா, இதுக்கு வந்து நம்ம தனக்கு வந்து நம்ம ஒரு விஷயத்த மாத்தணும்னு நினைக்கிறோம். ஆனா அதுக்கு தேவையான சமயத்தையும் நம்ம கொடுக்கணும், பொறுமையும் இருக்கணும். சரியா? இப்ப என்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு, இப்ப சொன்னீங்க லேட்டா கிளம்புறாங்க அவங்க, இப்ப நான் பங்க்சுவலா போகணும், கரெக்டா டைமுக்கு போகணுன்ற ஒரு பழக்கத்தை உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கு நான் வந்து நிறைய நாள் முயற்சி செஞ்சாதான் வரும், ஒரு நாள் முயற்சியில வராது.
ஓகே.
இன்னொன்னு நீங்க சொல்ல நம்ம அந்த ஸ்ட்ரெஸ்ல பார்த்த மாதிரி இப்ப அரை மணி நேரத்துல செய்யக்கூடிய விஷயத்த நம்ம வந்துட்டு 3 மணி நேரம் ஆக்கி கூட செய்யலாம். இல்ல 3 மணி நேரம் இருக்க விஷயத்த நம்ம என்ன பண்றோம், அரை மணி நேரத்துல செய்யணும்ட்டு நம்ம ஸ்ட்ரெஸ் பண்றோம்.
கரெக்ட்.
ஸோ இப்ப டைமுக்கு கிளம்பணும் அப்படின்னா ஃபர்ஸ்டே அயன் பண்ணி வச்சிருக்கணும் புடவைய, கரெக்டா? தேவையான விஷயங்களை சமைச்சு வச்சிருக்கணும். அப்ப அந்த 1 மணி நேரத்துல எவ்வளவு வேலை செய்ய முடியுமோ அவ்வளவுதானே செய்ய முடியும் நம்மளால. நம்ம என்ன பண்றோம், 3 மணி நேரம் செய்ய வேண்டிய விஷயத்த 1 மணி நேரத்துல செஞ்சு கரெக்டா 9 மணிக்கு கிளம்பணும் அப்படின்னா அது நம்ம உடம்புக்கும் கஷ்டம், ஆத்மாவும் கஷ்டம். ஸோ ஃபர்ஸ்ட் தகுந்த நேரத்தை கண்டிப்பா நம்மளுக்கு கொடுக்கணும். ரெண்டாவது பொறுமையா இருக்கணும். தன்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு, அதை மாற்றணும் அப்படின்னா உடனே மாறாது எதுவுமே.
அதனால படபடப்பு ஜாஸ்தி ஆயிட்டு நம்ம கிட்ட எப்பவுமே லேட்டா போறது ஒரு நெகட்டிவ் எனர்ஜியோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணவும் ஆரம்பிச்சுட்டாங்க.
ம். ம். ஆமா.
அதுக்குண்டான சொல்யூஷன்.
அதுக்கு வந்து என்னன்னா நெகட்டிவா நம்ம வந்து அதான் இது வந்து அகெயின் ஜட்ஜ்மெண்ட். நம்ம வந்து நம்மளே நம்ம என்ன பண்றோம், குற்றவாளி ஆக்குறோம். ஸோ தனக்கு ஓகே மாத்திக்கிறது நல்லதுதான், டைம் கொடுங்க. சரி நம்ம வந்து 6 மாசம் ட்ரை பண்ணலாமே, 3 மாசம் ட்ரை பண்ணலாமே, 3 மாசம் கழிச்சு முடிவு பண்ணலாம் அது நெகட்டிவா பாசிட்டிவான்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்கணும். ரெண்டாவது பொறுமையா இருக்கணும். தன்னையே வந்து ரொம்ப குற்றவாளியா ஆக்கிக்கூடாது. தனக்கு வந்து கொஞ்சம் குஷன் கொடுக்கணும்.
கரெக்ட்.
அதாவது give yourself space. Mistake பண்றதுக்கு ஸ்பேஸ் கொடுக்கணும். உடனே ஃபர்ஸ்ட் டேவே எல்லாம் சரி பண்ணிட முடியுமா? ஃபர்ஸ்ட் டேவே நம்மளுக்கு வந்து எஸ்எஸ்எஸ் எது சொல்லுவாங்களே, ஃபர்ஸ்ட் டேவே நம்மளுக்கு வந்து காலேஜ் வரைக்கும் புக்ஸ் கொடுத்துடுறாங்களா?
இல்ல.
இல்லையே. ஃபர்ஸ்ட் ஏபிசிடி தானே சொல்லி கொடுக்குறாங்க. அதே போல ஆத்மாக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம சின்ன சின்ன விஷயம், பேபி ஸ்டெப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, டேக் பேபி ஸ்டெப்ஸ். சின்ன சின்ன குழந்தை படிகளை தான் நம்ம எடுக்கணும். குழந்தை நடக்கும்ல, சின்ன சின்ன அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்தா போதும்.
நடக்கிற மாதிரி சின்ன சின்ன.
ஸோ இப்போ ஒரு நாள் வந்து 9 மணினா சரி நம்ம வந்துட்டு 9:15க்குள்ள ரெடி ஆயிடலாமே அப்படின்னு டார்கெட் வைக்கலாம்.
ஓகே.
ஓகே, அப்புறம் 5 நிமிஷம் சரி 8:55க்கு ரெடி ஆகலாமே அப்படின்னு டார்கெட் வச்சு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம முன்னே தான் நம்ம ஆத்மாக்கு நம்ம என்ன சொல்றோம், மோட்டிவேட் பண்ணி நம்ம பண்றோம்.
ஓகே.
சரி, அதாவது தன்னையே தன்னை வந்துட்டு மோட்டிவேட் பண்ண செஞ்சு உற்சாகப்படுத்தி நம்ம செய்யும் போது நம்மளுக்கு மாற்றம் வருது.
Thank you sister. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆன்சராக இருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே லேட்டாக போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளரியாக இருக்கும் ஆன்சர். ரொம்ப நன்றி. இப்போது நம்ம குடும்பத்தில் எப்படி அமைதியாக நம்ம எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன மெடிடேஷன் எங்களுக்காக பண்ணுங்க.
கண்டிப்பாக. சரி, நான் என்னுடைய அனைத்து வேலைகளையும் மனதிலிருந்து நிறுத்தி வைத்து தியானத்திற்காக என் மனதை தயார் செய்கிறேன். நான் ஒரு அமைதியான ஆத்மா, மிகவும் அன்பான ஆத்மா. என் ஆத்மாவில் அன்பும் சந்தோஷமும் அமைதியும் ஆனந்தமும் நிறைந்துள்ளது. நான் எந்த விதமான கவலையும் இன்றி என் மனதை மிகவும் லேசாக வைத்துக் கொள்கிறேன். நான் என் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் என்னுடைய நல்ல எண்ணங்களை அனுப்புகிறேன். அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், அனைவரும் அமைதியாக இருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணங்களை என் தியானத்தில் நான் அவர்களுக்கு அனுப்புகிறேன். இந்த நல்ல எண்ணங்கள் அவர்களிடம் போய் சேர்கிறது. அவர்களும் அதை வாங்கிக் கொண்டு அவர்கள் மனதும் அமைதியாகின்றது. என் குடும்பம் மற்றும் முழு உலகமும் அமைதியான உலகமாக மாறுகின்றது. நான் மாறினால் இந்த உலகமே மாறும். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி.